யோசேப்பும் சரி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா தாழ்மனம். ஏசப்பா நான் ஒண்ணுமே இல்லாதவன். எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம ஒரு விஷயம் நினைக்க கூடாது. என்கிட்ட பேசி திறமை இருக்கு, நான் நல்ல பைக் ஓட்டுவேன், நான் சூப்பரா மியூசிக் வாசிப்பேன், நான் நல்லா பாடுவேன், அதை வச்சு நான் வந்து இது அதனால தான் நான் வந்து மேலே வந்தேன் அப்படின்னு நினைச்சேன்னா சபையில நிஜமா சொல்றேன், ஏசப்பா தட்டி தூக்கி போட்டுருவாரு. எப்பவுமே ஒன்னே ஒன்று நினைச்சுங்க, ஏசப்பா கொடுத்த திறமையால அவர் என்னை பயன்படுத்துறார். எப்படி சொல்லணும்? ஏசப்பா எனக்கு கொடுத்த திறமையினாலதான் அவர் என்னை பயன்படுத்துறார். புரியுதா? ஏசப்பா உனக்கு அந்த நல்ல வாய்ஸை தரல, அந்த நல்ல மியூசிக் நாளை தரல, நீ வாசிக்க முடியுமா? பாட முடியுமா? நான் இங்க மெசேஜ் எடுக்க முடியுமா? அப்ப யாரு நம்மளுக்கு தாழ்ந்து தரா? ஏசப்பா. அப்ப யாரை நம்ம பெருமைப்படுத்தணும்? அப்போ என்ன சொல்றாரு? மனத்தாழ்மைன்னா அதுதான். ஏசப்பா என்னால எதுவும் பண்ணல ஏசப்பா, நான் எதுவும் பண்ணல, நீங்க தான் ஏசப்பா பண்றீங்க. அதை விட்டு நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட, என் சொந்தக்காரர்கிட்ட, என் தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும், ஏய் நான் சூப்பரா மியூசிக் வாசிக்கிறேன், ஏய் சூப்பரா பாட்டு பாடுறேன் சபையில, நான் சூப்பரா மெசேஜ் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்ப யாரை நம்ம இழிவுபடுத்துறோம்? ஏசப்பா. அதான் சொல்றேன், ஏசப்பாக்கு அது எப்படியான விஷயம்? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.